இந்த கேஸ பொறுத்தவரையில அடுத்தது புலன் விசாரணைகள் எப்படி நடக்கும்? அடுத்தது உங்களுடைய அ சட்ட நடவடிக்கைகள் அதெல்லாம் எப்படி போகும் மேடம்?
ஆமா. இப்போ அந்த பெண்ண வந்துட்டு ஹாஸ்பிட்டலைஸ்டு அவங்க அட்மிட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அந்த அடிப்பட்ட ஆண் நண்பரையும் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க தான் இப்ப சாட்சி.
ம்.
வேற அந்த இடத்துல யாருமே சாட்சி கிடையாது.
ம். ம்.
இப்ப அவங்க ரெண்டு பேரும் பொழச்சு வந்து இப்ப ஐடென்டிஃபிகேஷன் பரேட் எல்லாம் நடக்கும் அந்த குற்றவாளிகளுக்கு.
ம். ஆமா, இது நடத்த போறாங்க. ம்.
அதை இவங்க தான் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க.
ஆமா. ம்.
அதே மாரி அவங்க மேல உள்ள காயங்கள், அந்த இன்டர்னல், எக்ஸ்டர்னல் இன்ஜுரிஸ் இருக்கும்.
ம். ம்.
டிஎன்ஏ டெஸ்ட்க்கு வேண்டிய அந்த திரவமெல்லாம் எடுப்பாங்க அவங்கள்ட்ட. அது Medical examination.
ம். ம்.
இந்த மூணு அக்யூஸ்டும் பொட்டன்ட்டா, இம்பார்ட்டன்ட்டா பார்ப்பாங்க. ஆண்மை உடையவனா இல்லன்னு அவங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நடக்கும்.
ஓ! ஓ! ம்.
அதுக்கும் பிறகு இந்த சாட்சியங்கள் அடிப்படையில சயின்டிஃபிக் இப்ப எவிடன்ஸ் ரிசல்ட்ல அப்புறம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து, அதுக்கு பிறகு அவங்கள வந்து கோர்ட்டுக்கு வந்து நீதி அதாவது விசாரணைக்கு போகும்.
ம். ம். ம்.
அ ட்ரையல் நடந்து அதுக்கு பிறகு சாட்சியத்தின் அடிப்படையில அ நீதி துறையில வந்து தண்டனை கொடுப்பார்கள் நீதிபதி.
ம். ம். ம்.
அ இதுதான் அடுத்து நடக்கும். இது
இப்ப இந்த பெண் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு வந்து எப்படி அவங்களுக்கு அவங்கள வந்து பழையபடி இயல்பு நிலைக்கு கொண்டு வரதுக்கு என்ன மாரியான சி- முயற்சிகள்?
இல்ல. அந்த இயல்பு நிலை கொண்டாடுறதுக்கு இப்பயே கவுன்சிலிங்லாம் குடுக்குறாங்க அப்படின்னு சொல்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதெல்லாம் இயல்பு நிலை வந்து அந்த அம்மா தான் வரணும்.
ம்.
ஏன்னா இந்த அம்மாவால நடந்த குற்றம் கிடையாது அது.
ம். ம்.
இப்போ அந்த அம்மா வந்து அது பாய் ஃப்ரெண்டோட சந்தோஷமா இருக்குது. அது அதோட ரைட்ஸ்.
ம். ம்.